Hi viewers, welcome to Kalai Real Estate. இப்போ வந்திருக்க ப்ராப்பர்ட்டி 2 ஏக்கர் கிணறு சர்வீஸோட விற்பனைக்கு வந்திருக்குங்க. தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு வந்து ரோடு பேஸில் இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேஷன் வந்து பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் மெயின் ரோட்டில் கிணத்துக்கடவு. கிணத்துக்கடவுக்கு மேற்கு சைடு வந்தால் ஒரு 14 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்தால் இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம ரீச் பண்ணிடலாங்க. ப்ராப்பர் கேரளா பூமி, கேரளா டாக்குமெண்ட்டுங்க. கேரளா பார்டரில் இருக்குது. நான் மறுபடியும் சொல்லிடுறேன், தெளிவாக சொல்லிடுறேன். கேரளா டாக்குமெண்ட்டு, கேரளா பார்டரில் இருக்குங்க. அதாவது உங்களுக்கு கோயம்புத்தூர்லேருந்து ரொம்ப பக்கமாக இருக்குது. கோயம்புத்தூர்லேருந்து 31 கிலோமீட்டர் வருங்க. லேண்டு வந்து உங்களுக்கு கேரளா டாக்குமெண்ட் ஓகே, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி சூஸ் பண்ணலாம். கோயம்புத்தூர்லேருந்து வந்தீங்கன்னா நீங்கள் வந்து மதுக்கரை வந்து அப்படியே நீங்கள் வேலந்தாவளையம் பக்கம் வந்து வந்துக்கலாங்க. டோட்டலாக 31 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்து அந்த லேண்டுக்கு நம்ம ரீச் ஆயிடலாம். இந்த லேண்டுக்கு பக்கம் வந்து உங்களுக்கு பெரிய குளம் இருக்குங்க. தண்ணி வந்து பெரிய ப்ளஸ்ஸுங்க. தண்ணி பெரிய குளம் இருக்குது. அதனால வந்து நல்ல காப்பில் இருக்குங்க மரம். கிணத்துல வந்து தண்ணி ஃபுல்லாக இருக்குங்க. சர்வீஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சர்வீஸ் தான். நீங்கள் வந்து எப்போ வேணால் ஓட்டிக்கலாம், அதுக்கெல்லாம் பிரச்சனை இல்லைங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து தாரோட பேஸில் இருக்குது. தென்னை மரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 இயர்ஸ் உங்களுக்கு தென்னை மரம் வயசு வந்துருங்க. 150 தென்னை மரம் இருக்குங்க. நல்ல காப்பல் இருக்குது, எல்லாமே நல்ல காப்பல் இருக்குது. ஒரு ஏக்கர் வந்து 40 லட்ச ரூபா சொல்கிறாங்க. கேரளா பூமி ஓகே, கேரளா டாக்குமெண்ட் ஓகேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். கால் பண்ணி சொல்லுங்கள். தமிழ்நாடு டாக்குமெண்ட் இந்த ரேட்டுக்கு இல்லவே இல்லைங்க. ஸோ விலையை தெரிஞ்சுட்டு கால் பண்ணுங்கள். தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து மினிமம் 65 லேக்ஸ் வந்துடும். அதுலேருந்து நம்ம கம்மியாக கிடைக்கவே கிடைக்காதுங்க. எம்டியாக இருந்தாலும் கிடைக்காது. கேரளா பூமிங்காட்டி இந்த பூமி வந்து 40 சொல்கிறாங்க. இந்த பூமி பிடிச்சிதுன்னா கால் பண்ணுங்கள். இது இல்லாமல் எக்ஸ்ட்ரா பூமி வச்சுருக்கேன். கேரளா டாக்குமெண்ட் இருந்தால் 40 லட்ச ரூபா, 40 லட்சம் கீழே வாங்கலாம். தமிழ்நாட்டுக்குள்ளே இந்த ரேட் கிடையாதுங்க. மறுபடியும் நான் சொல்லிடுறேன். லேண்டு பிடிச்சுன்னா கால் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே கிணத்துக்கடவு ஏரியா, பொள்ளாச்சி ஏரியா லேண்டு வேணுன்னா கால் பண்ணுங்கள். நல்லபடியாக வாங்கி கொடுக்கலாங்க. நல்லா உங்களுக்கு வாஸ்து பூமியை வாங்கி தரலாம். கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணி நேரில் வாங்க. புக் பண்ணிவிட்டு நேரில் வாங்க, நீட்டாக வாங்கி தரலாம். Thank you.